நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம அதில் தொடர்ந்து டிஎன்டிஇடி ரிசல்ட், டிஎன்டிஇடியோட important papers, previous year question வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ஆன்சர் கீ எல்லாம் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து டிஎன்டிடி, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற டிஎன்டிடியுடைய ரிசல்ட் எப்பொழுது வெளியிடப்படும், அதாவது ஆசிரியர்கள் தகுதி தேர்வு முடிவுகள் எப்பொழுது, தமிழ்நாட்டில் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதிய அனைவரும் அனைத்து மாணவர்களும் ஆசிரியர்களும் டிஎன்டிடியுடைய ரிசல்ட் எப்பொழுது வெளியிடப்படும் என பெரும் எதிர்பார்ப்பில் உள்ளனர். இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்டிடி ரிசல்ட் வந்து என்ன காரணத்திற்காக இதுக்கு முன்பு வந்து டிசம்பர் மாதம் இறுதிக்குள், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இறுதிக்குள் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் வந்து இதுவரையில் தேர்வு முடிவுகள் இன்னும் வரவில்லை. அதற்கான அறிவிப்பும் அரசு தரப்பில் எதுவும் இன்னும் வரவில்லை. அதேபோல் பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்ன காரணத்திற்காக இந்த தேர்வு முடிவுகள் வந்து வருவதில் தாமதம் ஏற்படுகிறது என்பது பற்றிய ஒரு மூணு இம்பார்ட்டன்ட் நியூஸை தான் இதில் பார்க்க போகிறோம். முதலில் objection tracker. Objection tracker date வந்து பார்த்திங்கன்னா மூன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வந்து சப்மிட் பண்ணியிருக்கா சொல்கிறாங்க. அதனுடைய காரணமும், அதாவது இது அப்ஜெக்ஷன் ட்ராக்கர்னால அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் சப்மிட் பண்ணதுலேருந்து ஆஃப்டர் ஒன் மந்த் அப்படின்னா, அதாவது மூணு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சப்மிட் பண்ணதாகவும் இதிலிருந்து ஒரு மாதம் கழித்து தான் ரிசல்ட் வரும் அப்படின்ற மாதிரி டிஆர்பி தரப்பில் வந்து முன்கூட்டி வந்து இந்த ஃபார்முலா பயன்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு மூன்று டிசம்பர் மூன்று, அப்போ ஆஃப்டர் ஒன் மந்த்துன்றப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி வர வேண்டும். ஜனவரி மாதம் மூன்று மூன்றாம் தேதி அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த விடுமுறை நாட்கள் என்பது வந்து ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் வெளியிடப்படும். அதாவது மூன்றாம் தேதி சனிக்கிழமை டிஆர்பி விடுமுறை அப்படின்ற மாதிரி கூறப்படுது. அதன் அடிப்படையில் வந்து பார்க்கும்போது முதல் வாரம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் வந்து அந்த தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து முதல் வாரத்தில் வெளியிடப்படும் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுறாங்க. இது என்ன இன்னொரு வந்து பார்த்திங்கன்னா அந்த சப்மிட் பண்ண லேட் ஆகும் அப்படின்றனால தான் தேர்வு முடிவுகள் வந்து வெளியிடுறதுக்கு தாமதம் ஏற்பட்டிருக்கு. இரண்டாவது என்ன காரணம் கேட்டிங்கன்னா பாஸ் மார்க் வந்து பர்சன்டேஜ் ரெடியூஸ், அந்த பாஸ் மார்க் வந்து ரெடியூஸ் பண்ண சொல்லி பர்சன்டேஜ் வந்து ரெடியூஸ் பண்ண சொல்கிறாங்க. அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் மார்க் எடுத்தவங்களுக்கு நம்ம வந்து பாஸ் மார்க் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி, அதாவது மற்ற மாநிலத்தில், தமிழகத்தை தவிர மற்ற மாநிலத்தில் வந்து இந்த பாஸ் மார்க் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது டெட் எக்ஸாம் எழுதக்கூடியவர்களுக்கு பாஸ் மார்க் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எடுத்தால் வந்து பாஸ் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நமக்கு பாஸ் மார்க்காக இருக்கும். அதை வந்து ரெடியூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. பர்சன்டேஜ் வந்து ரெடியூஸ் பண்ணணும். அப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ்ன்றப்ப நமக்கு வந்து நூற்றி ஐம்பதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்றது எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தால் வந்து பாஸ் மார்க் அப்படின்றத நமக்கு அலௌன்ஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு தரப்பினர் கோரிக்கை வச்சிருக்காங்க. அதனுடைய காரணமாகவும் தேர்வு முடிவுகள் வெளியிடுவது வந்து தாமதம் ஏற்படுகிறது. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்ஜெக்ஷன் கொஸ்டின் இருக்குது பார்த்தீங்களா? அப்ஜெக்ஷன் கொஸ்டின் வந்து ஈச் கொஸ்டினுக்கு வந்துன்னா ஒன் மார்க், அதாவது அந்த பேப்பர் ஒன் பேப்பர் டூ எழுதிய அனைவருக்கும் அப்ஜெக்ஷன் கொஸ்டினுக்கு வந்து ஈச் ஒரு ஈச் கொஸ்டினுக்கு வந்து ஒன் மார்க் வந்து நமக்கு வேணும் அப்படின்ற மாதிரியும் கோரிக்கை வச்சிருக்காங்க.
அப்போ பார்க்கும்போது பேப்பர் ஒன்று பொறுத்த வரைக்கும் மினிமம் பார்த்தீங்கன்னா வந்து அப்ஜெக்ஷன் கொஸ்டின் வந்து செவன் வந்து சப்மிட் பண்ணதாகவும், பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்ஷன் கொஸ்டின் வந்து ஒன்பது கொஸ்டின் வந்து சப்மிட் பண்ணியிருக்கா சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கொஸ்டின் வந்து தவறு அப்படின்ற மாதிரி பேப்பர் டூவில் அதிகப்படியான கொஸ்டின் தவறு இருப்பதாகவும், பேப்பர் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழு கொஸ்டின், அதாவது இங்கிலீஷ் வந்து மொத்தம் மூணு, மற்ற சப்ஜெக்ட் வந்து மொத்தம் நான்கு வந்து சேர்த்து ஏழு கொஸ்டின் வந்து தவறாக இருக்க வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அரசு தரப்பில் வந்து இதற்கான அப்ஜெக்ஷன் கொஸ்டின் என்னென்ன, அதற்கான மார்க் செல் வந்து உறுதிப்படுத்துதல் வந்து எப்பொழுது வெளியிடப்படும் அப்படின்றத காம காலதாமதம் ஏற்படுதா காலதாமதம் ஏற்படுவதனால தான் அந்த ரிசல்ட், அதாவது ஒன் மார்க் சப்மிட் பண்ணுவாங்களா, அனைவருக்கும் ஒன் மார்க் கிடைக்குமா, மொத்தம் வந்து அந்த கொஸ்டின் எல்லாமே வந்து அவங்க அப்ஜெக்ட் பண்ணிட்டாங்களா, அதாவது ஏற்று ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதா, இதனுடைய அந்த அப்ஜெக்ஷன் கொஸ்டின் எல்லாம் வந்து அரசு தரப்பில் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃபோட வந்து அதாவது எந்தெந்த பாடப்புத்தகத்தில் எந்தெந்த கேள்விகள் கொஸ்டின் பேப்பர்ல தப்பாக இருக்குது, அந்த எந்தெந்த ப வகுப்புகளில் எந்தெந்த பாடத்தில் எத்தனாவது கொஸ்டின் அந்த மாதிரி சரியான பதில் இருக்குன்னு சொல்லி அது வந்து ப்ரூஃபோட வந்து சப்மிட் பண்ணிக்கா சொல்கிறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து அப்ஜெக்ஷனுக்கு அந்த அப்ஜெக்ஷன் கொஸ்டினுக்கு வந்து மார்க் வந்து சப்மிட் பண்ணி ஆகணும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு காரணம் தான். அதாவது அப்ஜெக்ஷன் கொஸ்டினுக்கு எங்களுக்கு ஒவ்வொன்றும் ஈச் கொஸ்டினுக்கு வந்து ஒன் மார்க் வாங்கணும் வழங்கப்பட வேண்டும். பாஸ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஷெடியூல் வந்து பாஸ் மார்க்குடைய கட் ஆஃப் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜாக நீங்கள் குறைக்கணும். அதே மாதிரி அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வந்து சப்மிட் பண்ண டேட் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மூணு. அப்போ ஆஃப்டர் ஒன் மந்த்ன்றப்போ வந்து ஒன்றாம் தேதி ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி வரணும். மூன்றாம் தேதி வேணால் டிஆர்பி விடுமுறை அப்படின்னாலும் வந்து அந்த முதல் வாரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் முதல் வாரத்திலிருந்து வெளியிடப்படும் அப்படின்ற காரணம் மூன்று காரணங்களாக தான் தேர்வு முடிவுகள் வெளியிடுவதில் தாமதம் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இது மூன்று வந்து பார்த்தீங்கன்னா அரசு தரப்பில் சரி செய்யப்பட்டு வருது. அதற்கான அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் வந்து அதற்கான முழு விவரங்கள் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ரிசல்ட்டுடைய லிங்க் வந்து நமக்கு அப்டேட் பண்ணிடுவாங்க. அந்த ரிசல்ட் லிங்க் வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்றத ஒரு உங்களுக்கு வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேன். அதை வந்து நான் லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துங்க. எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அது மாதிரி லிங்க்லையும் கொடுக்குறேன். அதை வந்து நீங்கள் எப்படி இது தேர்வு முடிவுகளை வெளியிடப்படும் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து TNTET ரிசல்ட் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதியிருக்கக்கூடிய மாணவர்கள் ஆசிரியர்கள் கண்டிப்பாக ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் தேர்வு முடிவு வெளியிடப்படும் என பெரும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இதேபோல் வந்து உங்களுக்கு டெட் சம்பந்தமாக தேர்வுகள், அது மாதிரி அரசு அரசு பொது தேர்வுகள் சம்பந்தமாக தேர்வுகள், விஏஓ, அதே போல் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸு, அதாவது ஜென்ரல் கொஷினில் வந்து அதே மேக்ஸ் மேத்தமெட்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து சால்வ் பண்ணுற சொல்யூஷன்லாம் அதெல்லாம் வந்து ஒவ்வொரு வீடியோவும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சேனல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால் அந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் அமைச்சு ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இது போன்ற அப்டேட் பண்ணக்கூடிய உங்களுக்கு பொது வினாக்கள் விடைகள், அதே போல் வந்து அரசு சம்பந்தமான தேர்வு தேர்வு சம்பந்தமான விடைகள், கொஷின்கள், ஆன்சர்கள்லாம் அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். மீண்டும் ஒரு இதே போல் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.